ரிஷப ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். ரிஷபராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்: கடகம், துலாம், தனுசு, மீனம். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள். அஸ்வினி, கார்த்திகை, உத்திராடம், உத்திரம், மூலம், சதயம் நட்சத்திரம் உள்ள பெண்கள். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதம், பரணி, மூலம், அஸ்தம், உத்திரம் ஒன்றாம் பாதம், திருவோணம், சதயம் நட்சத்திரம் உள்ள பெண்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள். ஆயில்யம், சித்திரை, மூலம், பூராடம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள். திருவாதிரை, மகம், அஸ்தம், திருவோணம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது.